சார், tamil சினிமாவும் கான்ட்ரவர்சிகளும் அது ரெண்டையுமே வந்து பிரிக்கவே முடியாது. என்னதான் வந்து tamilcinema நல்ல ஒரு ஹிட்டு படங்கள் இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாலுமே எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வந்து ஏதோ ஒரு கான்ட்ரவர்சி, ஏதோ ஒரு இன்டர்வியூ மூலமாக வந்து வெடிச்ச ஒரு பெரிய ஒரு பிரளயத்தையே உண்டாக்கிடும். அந்த வகையில் தான் நேற்றைய தினம் வந்து ஒரு சேனல் ஒரு இன்டர்வியூவில் வந்து சுசித்ரா அவங்க கொடுத்த ஒரு இன்டர்வியூ வந்து அப்படியே பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. நீங்கள் சோஷியல் மீடியா ஃபுல்லாக ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் எல்லா பக்கமும் நீங்கள் அவங்க சொன்ன ஒரு தகவல் தான் வந்து ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. நீங்கள் அந்த இன்டர்வியூ பார்த்தீங்களா சார்?
பார்த்தேன். நிஜமாக ரொம்ப பரிதாபமாக இருந்துச்சு. அவங்க பேசின விதம் வந்து கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருந்தால் கூட அவங்க சொன்ன கண்டென்ட் எல்லாமே ரொம்ப பரிதாபத்திற்குரிய ஒரு விஷயமா இருந்துச்சு. நான் ரொம்ப மனசு உடஞ்சி போனது எங்கன்னா, அவங்களுக்கு தாய் தந்தை கிடையாது, கணவனோட பிரச்சனை, குழந்தை கிடையாது, ஒரே ஒரு சகோதரி, அவங்களும் கைவிட்டாங்க. நான் எங்கே போவேன்னு தெரியாமல் கோயிலில் உட்காந்து மணிக்கணக்காக அழுதேன்னு ஒரு இடத்துல அவங்க சொல்லியிருப்பாங்க. நிஜமாக அவங்களுடைய நிலைமையிலேருந்து நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு பரிதாபகரமான வாழ்க்கை அது. அது யாருக்குமே வரக்கூடாது. இன்னொன்று, இந்த சர்க்கம்ஸ்டன்ஸ் உருவாக்குறது இருக்குல்ல, ஒருத்தர் மீது தொடர்ந்து நீங்கள் அம்பு எய்யும் பொழுது எவ்வளவு தான் ஒருத்தர் தாங்க முடியும். ஸோ கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு இடத்துல சுசித்ரா இருந்ததாக நான் பார்த்தேன். மற்றபடி அவங்க உபயோகித்த ஸ்லாங்கு, அவங்க பேசிய பல வார்த்தைகளில் நமக்கு உடன்பாடு இல்லை. இன்னும் கொஞ்சம் சாத்வீகமாக அவங்க பேசியிருக்கலாம். பட் அந்த கோபம் அவங்க மனசில் என்ன எல்லாரும் சேர்ந்து இப்படி பண்ணுறீங்களேங்கிற அந்த ஆத்திரம் வந்து சில தவறான வார்த்தைகள்லாம் அவங்கள பயன்படுத்த வச்சிருக்கு. நான் அப்படி தான் அதை பார்க்குறேன். மற்றபடி வந்து முழுக்க முழுக்க அந்த இன்டர்வியூ பார்த்த பிறகு சுசித்ரா மீது எனக்கு ஒரு மிகப்பெரிய பரிதாபம் தான் வந்துச்சு.
சார், இப்போ பரிதாபம் அப்படின்னு சொல்லும் போது அவங்க அந்த இன்டர்வியூவில் வந்து ஒரு சில திரைப்பிரபலங்களுடைய பேர் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம அந்த சைடு போக வேண்டாம். பட் அப்படி ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டு இருக்கும் போது இப்போ dhanush அவர்கள் வந்து ரீசெண்டாக விவாகரத்து ஆயிருந்தாங்க. ஸோ dhanushக்கும் மீனாக்கும் அடுத்த ஒரு கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிறதுல ஃப்ளோவில் அப்படியே சொல்லிட்டாங்களே சார். அது நீங்கள்
இல்லை, அது நிஜமாக ஏதோ ஒரு பெரிய வெடிகுண்டை வீசின மாதிரி இருந்துச்சு. ஏன்னா சம்பந்தம் இல்லாத ஒரு காம்பினேஷனாக இருக்குது. அவங்க என்ன மனநிலையில் அதை சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. அதில் உண்மை இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கான்னே நான் முதல்ல ரொம்ப பேரதிர்ச்சியாக இருந்தது அதை கேட்கும் பொழுது.
ஏன்னா இன்டர்வியூ அவங்க வந்து எடுத்தது வந்து ஒரு ரிப்போர்ட்டர் ஒருத்தவங்க மீது அவங்க மீது இருக்கிற ஒரு குற்றம் சாட்டிற்காக, அதுக்காக தான் அவங்க அந்த ரிப்ளை கொடுக்கறதுக்காக அந்த இன்டர்வியூ வந்து பேச ஆரம்பிச்சாங்க. பட் அது போயிட்டு இருக்கும் போது அவங்களுடைய அந்த ஃப்ளாஷ்பேக் அந்த நாட்கள் எல்லாமே அதுலேருந்து அந்த dhanushங்கிற பேர் வந்து அதில் வந்து இப்போ மீனாவும் dhanushும் அப்படின்னு ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டாங்க. உண்மையிலேயே ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. பட் இப்படி ஒரு இது அந்த ஃப்ளோவில் எப்படி சார் டக்குன்னு வந்துரும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நிஜமாகவே வந்து இண்டஸ்ட்ரிக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அவங்க கொடுத்துருக்குறாங்க. என்ன காரணம்னா, இப்போ dhanush வந்து ஒரு குடும்ப வாழ்க்கையில் இருக்கார், அங்கே எதுவும் பிரச்சனைகள் இல்லைன்னா இதை வந்து நம்ம கடந்து போயிடலாம். ஏதோ அவங்க ஒரு ஆத்திரத்தில் சொல்கிறாங்க, ஏன் இப்படி அவங்க ஒரு தகவலை சொன்னாங்கன்ட்டு நம்ம போயிடலாம். அவர் அங்கே டைவர்ஸ் பண்ணியிருக்கிறாரு, இங்கே வந்து அவர் குறித்து ஏற்கனவே பல கதைகள் இங்கே ஓடிக்கிட்டு இருக்குது. இப்படி இவங்க இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் dhanush மீது நான் இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு பல யூகங்கள் இங்கே இருக்குது இண்டஸ்ட்ரியில். ஸோ அப்போ போகிற போக்கில் அவங்க ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது உண்மையாக பொய்யான்னே தெரிந்து கொள்ள முடியாத இடத்துல வந்து நம்மளை நிறுத்தியிருக்கிறாங்க. நம்ம போக போக இது வந்து விஸ்வரூபம் எடுக்கும் நிச்சயமாக. ஏன்னா யாராக இருந்தாலும் இவங்க வந்து யாரோ ரோட்டில் போகிற ஒரு பெண்மணின்னா இதை வந்து கண்டும் காணாமலும் போயிடுவாங்க. பட் இவங்க இந்த சினிமாவில் இத்தனை வருடங்கள் இருக்காங்க, எல்லாரோடும் பழகியிருக்காங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது. இப்போ dhanush ஓடு பழகியிருக்காங்க, அவர் கார்த்திக் குமார் அவருடைய ஏற்கனவே அவங்க கணவராக இருந்திருக்கிறார் அவர். பட் இந்த சர்க்கிளில் அவங்க ட்ராவல் பண்ணியிருக்காங்க. த்ரிஷாவோட ஒரு நெருங்கிய நட்பு இருந்திருக்கு அவங்களுக்கு. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவ்வளோ பெரிய விஷயத்தை அவங்க சொல்லும் பொழுது அதை நம்ம வந்து அப்படி சாதாரணமாக கடந்து போயிட முடியாது. ஏதோ ஒன்று இருக்குது, பட் அதை முழுசாக நம்மளால் நம்ப முடியல.
கண்டிப்பாக சார், அந்த முழுசாக நம்ப முடியாது அப்படிங்கும் போது தான் சுசித்ரா அவங்கள வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பிக் பாஸில் பார்த்துருக்கோம், அதுக்கு முன்னாடி பிளேபேக் சிங்கராக பார்த்துருக்கோம். எல்லாத்துக்கும் ரொம்ப பரிச்சயமானது ஒரு ஆர்ஜேவா அவங்களோட வாய்ஸே அவங்களுடைய ப்ளஸ்ஸாக இருந்து
ரொம்ப திறமைசாலிங்க. அவங்கள மாதிரி வந்து இந்த நான் ரேடியோலாம் அவங்க பேசுகிறத கேட்டுட்டு இவ்வளோ இந்த வந்தே பாரத் ட்ரெயின் இப்போ தான் விட்டாங்க. அவங்க பேசுகிறதே வந்தே பாரத் ட்ரெயின் தான். 110 கிலோமீட்டர் வேகத்தில் அவ்வளவு ஸ்பீடாக அந்த கருத்துக்களில் ஒரு பிறழ்வு கிடையாது, ஒரு தடுமாற்றம் கிடையாது. அப்படி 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 ஒரு வேகம்.
சென்னையோட காலை பொழுது விடியறதே அவங்களுடைய குரல் கேட்டுதான் சார்.
எப்படி இப்படி ஒரு திறமைசாலியா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது பாட்டு எவ்வளவு பெரிய திறமைசாலி இவங்க அப்படின்னு நான் ரொம்ப வியந்து பார்த்துருக்கேன். அவங்களுடைய லைஃப் வந்து இப்படி புரட்டி போட்ட மாதிரி மாறிடுச்சேங்கிறது நிஜமாக நமக்கு ஒரு பெரிய வருத்தம் தான்.
அதான் சார், அன்னைக்கு அவ்வளோ எனர்ஜியா மீடியாவில் அப்படி ரொம்ப சூப்பராக அன்னைக்கு ஒரு அதாவது மீடியா அதாவது ரேடியோவுடைய லேடி superstar னே சொல்லிக்கலாம், அந்த அளவுக்கு அவங்க இருந்து அந்த ரேடியோவில் சூப்பராக இருந்துட்டு இருந்தாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் பிளேபேக் சிங்கர், பிக் பாஸ் இப்படிலாம் வந்துட்டு இருக்கும்போது இன்னைக்கு அவங்களோட இந்த நிலைமை பார்க்கும்போது, அதாவது இன்டர்வியூவில் நம்ம பார்க்கும்போதே அந்த அவங்க அந்த ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ்னே சொல்லுவாங்க, அந்த ஒரு எனர்ஜி இல்லாமல் ரொம்ப டல்லாக வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு துக்கம் சம்பவம் நடந்த மாதிரி இதாக இருக்கு.
ம் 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 ம்
ஒரு ஜேர்னலிஸ்ட்டை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க இந்த ஒரு விஷயத்த?
இல்லை, அதுதான் அவங்க வாழ்க்கையை புரட்டி போட்டது இந்த சுச்சி லீக்ஸ் தான். அதுக்கு எனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அவங்க சொல்கிறத நம்ம நம்ப வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஒரு கணவர் அவர் வந்து என்னுடைய ஐடியை கேட்குறாரு, நான் கொடுக்குறேன். அதற்கப்புறம் இந்த சம்பவங்கள் வருதுங்கும் பொழுது அவங்க என்ன பண்ண முடியும்? அவங்க கைமீறி போன விஷயங்களாக இருக்குது. பல வருடங்கள் கழித்து இன்றைக்கி தான் அதுக்கு ஒரு விடை அவங்க சொல்கிறாங்க. இதை வந்து அந்த அப்போவே அவங்க வந்து இதுதான் அது காரணம், இதற்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியிருந்தா கூட இவ்வளவு நாள் அவங்க மீது இருந்த ஒரு பார்வை கொஞ்சம் மாறி இருக்கும். பட் எல்லாத்தையுமே வந்து நம்ம அவங்க ஏதோ ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் பேசுகிறாங்க அப்படின்னு கடந்து போயிட முடியாது. அதில் நீங்கள் ஒரு 50% உண்மை இல்லாமல் இருக்காது. அவங்க பேசுனதில் அந்த வேகம், ஒரு ஆத்திரம், இதிலெல்லாம் வந்து அவங்க ஏதோ கொஞ்சம் கலந்து கட்டி பேசுனாங்கன்னு எடுத்துக்கிட்டால் கூட ஒரு 50% உண்மை இல்லாமல் அந்த வார்த்தைகள்லாம் வந்திருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது.
அந்த நேர்காணலில் இறுதியாக அவங்க சொன்னது வந்து நான் திருப்பி எல்லாம் சினிமாக்கெல்லாம் வரப்போகிறது இல்லை, எனக்கு லைம் லைட்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இன்னைக்கு அதையும் ஒரு விமர்சனமாக மாற்றுறாங்க. அப்படி வேண்டாம்னு சொல்கிறீங்களே, பட் இத்தனை வருஷம் கழிச்சு இன்னைக்கு ஒரு லைம் லைட்டுக்காக தானே திருப்பி அந்த விஷயத்தை கொண்டு வந்து உடச்சி இதெல்லாம் பேசுறீங்க, இது எந்த வகையில் அப்படின்னும் விமர்சனங்கள் வைக்கிறாங்களே சார், அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, எல்லாத்துக்குமே இங்கே எதிர்கருத்து இருக்குது. இப்போ நீங்கள் ஒருத்தர் வந்து நியாயமாக பேசுவதை கூட அநியாயமாக பார்க்குற கூட்டம் ஒன்று இங்கே வந்துருச்சு. அப்போ இவங்களுக்கு லைம் லைட் வேணும்னு அவங்க ஏன் இப்போ நினைக்கணும்? நினச்சிருந்தா இன்னும் 2 வருஷத்துக்கு முன்னாடி நினச்சிருக்கலாம், இன்னும் 3 வருஷத்துக்கு முன்னாடி நினச்சிருக்கலாம். இதே வேலையை 3 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சால் யாரும் ஒத்துக்க முடியாமல் போயிருக்குமா? அப்படிலாம் கிடையாது இல்லை. அப்போ அவங்க வந்து இப்போ வர்றாங்கன்னா ஏதோ அவங்க வந்து மனதளவில் அவங்க கொஞ்சம் சரியாக இருக்காங்க, இந்த நேரத்துலையாவது நாம் இந்த உண்மைகளை சொல்லணும்னு நினச்சி வந்திருக்கலாம். இன்னொன்று, இந்த மனக்குமுறலை நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்து இறக்கி வச்சிட்டிங்கன்னு வைங்களேன், அந்த மனசு லேசாயிரும். அதை நீங்கள் சுமந்துக்கிட்டே திரிய திரிய இன்னும் பேடன் இன்னும் பேடன்னு ஒரு இடத்துக்கு வருவாங்க. அப்போ எங்கேயாவது இறக்கி வைக்க இடம் தேடும்போது சரியாக ஒரு சேனல் போய் அவங்கள்ட்ட உட்கார்றாங்க. அப்போ அவங்க கட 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 கடன்னு கொட்டிடுறாங்க எல்லாத்தையுமே. அப்படி தான் நான் அதை பார்க்குறேன். மற்றபடி இதில் லைம் லைட்டுக்கு வந்து இதுக்கப்புறம் வந்து என்ன அவங்க சம்பாரிச்சு இல்லை அப்படி நினச்சா அவங்க இன்னும் பல படங்களில் அவங்க பாடியிருக்கலாம். அவங்களுக்கு இருக்கிற குரல் வளம் எங்கேயோ போயிருக்கலாமே. அவங்க அதெல்லாம் நினச்ச மாதிரியே தெரியலையே.
ஒரு பக்கம் இந்த ஒரு கான்ட்ரவர்சி இப்படி போயிட்டு இருக்கும்போது, இன்னொரு பக்கம் tamil சினிமாவில் ரீசெண்டாக வந்து இந்த பெரிய நட்சத்திரங்கள் வீட்டில் கல்யாணம் வந்து ரொம்ப அதிக அளவுலேயே நம்ம வந்து காணப்பட்டிருந்தோம். ரோபோ சங்கர் ஆகட்டும், சங்கர் அவர்களுடைய மகளாகட்டும், இந்த மாதிரி சினிமா ரசிகர்களுக்கு சந்தோஷம் கூட்டும் வகையில் இந்த மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்கும்போது நேற்றைய தினம் GV Prakash அவர்களும் சைந்தவி அவர்களும் மணமுறிவுக்காரவாக அந்த விவாகரத்தை பெற்றிருக்காங்க. அது அவங்க சைட்லேருந்து ஒஃபிஷியலாக அதிகாரப்பூர்வமாகவே வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே ரசிகர்கள் எல்லாருமே வந்து ஷாக்காக தான் சார் இருந்தாங்க. ஒரு 11 வருட காதல், ஐ மீன் அந்த கல்யாண வாழ்க்கை இன்னைக்கு ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. கருத்து வேறுபாடுலாம் சொல்றாங்களே, என்ன சார் உண்மை?
இல்லை, ஆக்சுவலாக வந்து அது இன்ஃபாச்சுவேஷன். ஸ்கூலில் வந்து அவர் அவங்கள காதலிச்சதுங்கிறது அந்த வயதில் எல்லாருக்கும் ஏற்படுகிற ஒரு ஈர்ப்பு தான் அது. அது வந்து பல பேருக்கு கல்யாணத்தில் முடிந்து மிகச்சிறந்த வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அந்த புரிதல் இருக்குல்ல. இப்போ திடீர்னு ஒரு அரேஞ்ச் மேரேஜுக்கும் ஒரு love மேரேஜுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ love மேரேஜுங்கிறது ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு இவருக்கு என்ன பிடிக்கும் இவருக்கு என்ன பிடிக்கும் அப்படின்லாம் எல்லாமே தெரியும். இப்போ அரேஞ்ச் மேரேஜ்னால் சம்மந்தம் இல்லாத 2 பேர் கூட சமயத்தில் சேர்ந்துருவாங்க, வேறு வழி இல்லாமல் அவங்க வாழ வேண்டியதாக இருக்கும். பட் love மேரேஜில் பெரும்பாலும் அப்படி கிடையாது. ஒருவருடைய கஷ்டத்தையோ நஷ்டத்தையோ விருப்பத்தையோ வெறுப்பையோ எல்லாத்தையுமே தெரிஞ்சவங்களாக தான் இன்னொருத்தர் இருப்பாங்க. ஸோ அப்படி சேருகிற காதல் அது. இது வந்து அவ்வளவு சீக்கிரம் முறிந்து போகுங்கிறது தான் நமக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. இத்தனைக்கும் 4 வயசில் ஒரு குழந்தை வேறு இருக்குது.
பொதுவாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் பர்சனல்னு நம்ம கடந்து போயிடும், அதுக்குள்ளே ரொம்ப போகமாட்டோம். எனக்கு இதில் பெரிய வருத்தம் என்னென்னா, காதல் மீது இருக்கிற நம்பிக்கையே வந்து போயிடும் போல இருக்குது. ஏன்னா ஒருத்தர் வந்து ஸ்கூலில் ஒரு பொண்ணை பார்க்குறாரு, love பண்ணுறாரு. அதற்கப்புறம் வந்து அந்த லவ்வை மனசில் சுமந்துக்கிட்டு பல வருஷங்கள் கழித்து பெற்றோர் சம்மதத்தோடு தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் பேசி கல்யாணம் பண்ணுறாங்க. அந்த காதலை ஸ்கூல்லேருந்து அவர் எவ்வளோ காலத்துக்கு இழுத்துட்டு வந்திருக்கிறாரு. அதற்கப்புறம் சினிமாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு வந்த பிறகும் எனக்கு அந்த பொண்ணு தான் வேணும்னு போகிறது இருக்குல்ல, அதெல்லாம் மிகப்பெரிய ஆச்சரியம். அப்படியெல்லாம் ஒரு காதலை அவங்க வந்து தண்ணி ஊற்றி வளர்த்து வளர்த்து கொண்டு வந்து கடைசியில் இப்படி ஒரே வெட்டாக வெட்டி போடுறதுங்கிறது காதல் மீதான நம்பிக்கையே குலைக்குது இந்த சமூகத்தில். ஏற்கனவே பல செய்திகளை நம்ம கேள்விப்படுறோம். இன்றைக்கி காதலே வேறொரு பரிமாணத்தை நோக்கி போயிட்டுருக்கு. பாய் பெஸ்டி, அப்படி கேர்ள் பெஸ்டின்லாம் போயிட்டுருக்காங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல காதல் அது வந்து லைஃப் லாங் போச்சுன்னா அதை ஒரு உதாரணமாக வச்சுட்டு பாருங்கள். இன்றைக்கும் வந்து ராஜகுமாரன் தேவயானியை சொல்லாத திரையுலகம் உண்டா, பொதுமக்கள் உண்டா? என்ன சொல்கிறாங்க? ராஜகுமாரன் வந்து அவ்வளோ பெரிய பேரழகன்லாம் கிடையாது. ஆனால் காதலுக்காக இன்னமும் ராஜகுமாரனோட அவங்க ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த குடும்பத்தையே நீங்கள் பாருங்களேன், அவ்வளவு சுபிட்சமான ஒரு லவ்வபுளான ஒரு குடும்பமாக இன்றைக்கி இருக்குல்ல.
இவன் தான் அவங்க இன்னைக்கு லைம் லைட்டில் அவ்வளோ பெருசாக இல்லைனாலுமே
அது மாதிரி எவ்வளோ பேர் ajith ஷாலினி சொல்கிறாங்கல்ல, எவ்வளவோ வந்துருச்சு. பட் அந்த ajith ஷாலினி அந்த தம்பதி அவங்களுடைய அந்த அந்த அவங்க சேர்ந்து நிற்கும் போதே ஒரு அழகு. அதெல்லாம் வந்து எவ்வளோ பேர் சொல்கிறாங்க பொதுமக்கள், பாடுறா எப்படி இருக்காங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி தானே இருக்கணும். அப்போ தானே காதல் மீது ஒரு நம்பிக்கை வரும். நீங்கள் இங்கே வந்து இதை வந்து ஒரு பக்கம் dhanush, ஒரு பக்கம் gvprakash, இதெல்லாம் பார்க்கும்பொழுது அப்போ சினிமாக்காரங்க மேலே ஏற்கனவே வந்து இங்கே ஒரு நல்ல பேர் இருக்குது. அப்போ இவங்க தொடர்ந்து இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்கும் பொழுது அது என்னவா மக்கள் பார்ப்பாங்கங்கிறது இருக்குது. அதுதான் ரொம்ப வருத்தமாக தான் இருந்துச்சு.
எப்படியோ சார் அது ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து அதிர்ச்சியான ஒரு நியூஸாக தான் இருந்துச்சு. ஏன்னா சினிமா ரசிகர்கள்லேருந்து நீயுமே மீண்டு வர முடியல, என்னதாச்சு அப்படிங்கிற ஒரு பல குழப்பங்கள் இருக்குது. பட் எனிவேஸ் அவங்களுடைய அந்த தனிப்பட்ட முடிவு அப்படிங்கிறத வந்து ஏற்றுக்கொள்ளணும். இன்னொரு பக்கம் டைரக்டர் பிரவீன் காந்தி அவர்கள் வந்து ரீசெண்ட் டைமில் அவர் லைம் லைட் வரணும்னு நினச்சிட்டாரு போல இருக்குது. போகிற பக்கம் ஆடியோ லான்ச்சஸ், ஐ மீன் இந்த ப்ரெஸ் மீட் எல்லாத்துலேயும் வந்து ஒரு கடும் குற்றச்சாட்டு ஒன்று வைக்கிறாங்க. அதாவது ஜாதி திரைப்படங்கள் எடுக்கிற டைரக்டரை வந்து புறக்கணிக்கணும், அந்த மாதிரி ஜாதி திரைப்படங்களுக்கு டைரக்டர் மீது குற்றம் சாட்டு வைக்கிறாரு. மெயினாக பாரஞ்சித் மீதும் வெற்றிமாறன் மீதும் கடும் குற்றம் சாட்டு வைக்கிறாரே சார், அது மீது உங்களுடைய கருத்து என்ன?
அதை எந்த மேடையிலேருந்து வச்சாருங்கிறது தான் மிகப்பெரிய காமெடி. கவுண்டம்பாளையம்னு ஒரு படம் ஒன்று நடிகர் ரஞ்சித் எடுத்திருக்கிறார். அந்த படத்து மேடையில் நின்று இந்த வார்த்தைகளை அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ட்ரெய்லர் போடுறாங்க.
அவ்வளோ கொடுமையாக இருக்குது அதில். அந்த ட்ரெய்லரில் வந்து ஒருத்தர் உட்காந்துட்டு சொல்கிறாரு, உன் கரு அவ வயத்தில் வளரணும்டா அப்படிங்கிறாரு. மிக மோசமான ஒரு சாதிய படமாக அது உருவாகிட்டு இருக்குது இந்த கவுண்டம்பாளையங்கிற படம். இது வந்து ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு ஆதரவான ஒரு படமாக இருக்குது, இன்னொரு சாதிக்கு மிக மிக எதிரான படமாக அது இருக்குது. அப்போது அந்த படத்தில் சொல்கிற கருத்துக்களெல்லாம் பார்க்கும் பொழுது பிரவீன்காந்த் அந்த மேடையில் நின்றுட்டு பேசினாரேங்கிறது தான் கேவலமாக இருக்குது. நீ எங்கேயாவது வெளியில் போய் நின்று இந்த கருத்தை சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, என்றைக்கோ ஒரு பெரிய டைரக்டராக இருந்தார், இவர் பெரிய பெரிய படங்கள்லாம் பண்ணியிருக்காரு, ஒரு கருத்து சொல்கிறாரு, நம்ம கேட்போமேங்கிற இடத்துக்கு வருவோம். நீ நின்றுக்கிட்டு பேசுகிற மேடையே கேவலமான மேடை, அந்த மேடையில் நின்றுக்கிட்டு அதுவே சாதியை பற்றி பேசுகிற ஒரு மேடை, அங்கே நின்றுக்கிட்டு நீ இன்னொரு சாதியை பற்றி இன்னொரு சாதி படம் எடுக்கிறவர்களை பற்றி அநியாயம்னு பேசுகிறது எவ்வளோ பெரிய அநியாயம். அதை தான் இவர் பிரவீன்காந்த் பண்ணியிருக்காரு. இன்னொன்று வந்து அந்த படத்தினால்தான் தமிழ் சினிமாவின் தரமே குறைஞ்சி போச்சுங்கிறாரு. இதை எங்கே போய் சொல்கிறது? வெற்றிமாறன் தான் தமிழ் சினிமாவை வந்து உலகம் முழுக்க எடுத்துகிட்டு போகிறார். வெற்றிமாறன் மட்டும் இல்லை, வெற்றிமாறனுக்கு முன்னாடி பல பேர் போனாங்க, பல விருதுகளை குவிச்சிட்டு வந்த படங்கள்லாம் இங்கே எடுத்துருக்குறாங்க. ஃபிலிம் ஃபெஸ்டிவல், வெளிநாடுகளில் நடக்கிற ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கெல்லாம் இப்போ அண்மை காலமாக கம்பீரமாக போயிட்டு வர்றவர் வெற்றிமாறன்.
சார், அவருடைய படங்கள் நேஷனல் அவார்டு அளவுக்கு போயிருக்கு சார்.
அவருடைய படங்கள், அதான் சொல்கிறேன், அவருடைய படங்கள் தான் தமிழுக்கு பெருமை, தமிழ் படங்களுக்கு பெருமை. அதை போய் அதுதான் சிறுமைன்னு சொல்லிட்டு இருக்கார். ஒரு பேப்பர் படிக்கிறாரா இல்லை சினிமாவில் ஏதாவது நடக்கிறத தெரிஞ்சுக்கிறாரான்னு எனக்கு தெரியல. இப்போ சமீபத்தில் விடுதலை படத்தை பெல்ஜியம் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் போடுறாங்க. கிட்டத்தட்ட 4 மணி நேரம் ஸ்க்ரீனிங்க. எல்லா உலக படங்களும் நீங்கள் ஃபெஸ்டிவலுக்கு போகிற படங்கள் எல்லாமே 1 மணி நேரத்தை தாண்டாது, அரை மணி நேரத்தை தாண்டாது. அதுக்குள்ளே கிறிஸ்பாக கொண்டு போய் போடுவாங்க. அதுக்கு மேலே பொறுமை இருக்காது, படம் பார்க்க வர்றவங்களுக்கு பொறுமை இருக்காது. ஆனால் இந்த படத்தை வந்து கிட்டத்தட்ட 4 மணி நேரங்க, 2 பகுதி, விடுதலை பார்ட் 1 பார்ட் 2 ரெண்டுத்தையும் சேர்த்து படத்துக்கு 4 இன்டர்வல் விட்டு படம் போடுறாங்க பெல்ஜியத்தில். மொத்த கூட்டமும் 1000 பேர் உட்காந்து படத்தை பார்க்குறான், எந்திரிச்சு கை தட்டுறான், இன்ட்ராக்ஷன் வச்சுருக்கான். அப்போ யார் பெரிய ஆள், யார் தமிழ் சினிமாவை உலக அளவுக்கு கொண்டு போய் சேர்த்தது? அப்போ வெற்றிமாறன் தமிழ் சினிமாவை கீழே இறக்கி விட்றாரா, மேலே ஏற்றிட்டு போகிறாரா? இது எதுவுமே தெரியாமல் அவர்களால் தான் தமிழ் சினிமா சீரழிகிறது அப்படின்னா பிரவீன்காந்தி தான் அந்த கோமாளி படத்தில் வர்ற ஜெயம் ரவி மாதிரி தூங்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒரு இல்லைன்னா கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டு ஒரு 15 வருஷம் கழிச்சுட்டு முடிச்சுட்டு வந்தாரான்னு நமக்கு தெரியல. அப்படிலாம் பேசக்கூடாது. ஏன்னா யாரோ ஒருத்தர் பேசுகிறாரு, சினிமாவை பற்றி பெரிய புரிதல் இல்லாதவர் பேசுகிறாருன்னா பரவாயில்ல. இவர் ஒரு இயக்குனர், இயக்குனர் சங்கத்தில் பொறுப்பில் இருந்தவர், தயாரிப்பாளர் சங்கத்தில் பொறுப்பில் இருந்தவர். அவர் போய் இப்படி பேசலாமா? இன்னொன்று, ஏற்கனவே மிகப்பெரிய படங்கள் இங்கே ரட்சகன்னு ஒரு படம், ஸ்டார்னு ஒரு படம் கொடுத்தவர் அவர். அப்படி போகிற போக்கில் அள்ளி வீசுறது இருக்குல்ல, அதெல்லாம் ஒத்துக்கவே முடியாது.
சார், இப்போ அவர் பேசின மேடை வந்து உண்மையிலே அங்கே நம்ம கண்டிப்பாக நோட்டீஸ் பண்ணி ஆகணும். இன்னொரு சைட் பார்க்கும்போது அந்த திரைப்படம் அப்படிங்கிறது, அதாவது ஆடியோ லான்ச்சில் அவர் பேசின அந்த திரைப்படம் வந்து கொஞ்சம் சின்ன மார்க்கெட் உள்ள திரைப்படம் தான். மேபி அந்த படத்தோடைய
மார்க்கெட்டை விட்டுருங்க, அது சின்ன படமாக இருக்கலாம், பெரிய படமாக இருக்கலாம், அதெல்லாம் வேணாம். கருத்து என்ன சொல்லுது அந்த படம், அதுதான்.
பட் அந்த படத்தோடைய ஒரு ப்ரொமோஷனுக்காக இந்த மாதிரி டாக்ஸ் ஏதாவது விட்டுருப்பாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்? ஏன்னா நிறைய இன்னைக்கு ஆடியோ லான்ச்சஸ்ல அப்படிதான் சார் போயிட்டு இருக்கு.
இருக்கலாம், இல்லை இருக்கலாம். அதுக்காக நீங்கள் வந்து நீங்கள் ஃபேமஸ் ஆகணுங்கிறதுக்காக ரோட்டில் போகிற வரவங்களாம் அரைஞ்சிட்டு போயிட முடியுமா? நீங்கள் ஃபேமஸ் ஆகணும், நாளைக்கு பேப்பரில் பேர் வரணுங்கிறதுக்காக ரோட்டில் அருவாள் எடுத்து போகிற வரவங்களாம் வெட்டிட்டு போயிட முடியுமா? நீங்கள் இந்த படம் ஓடணும் தான், தப்பு இல்லை. அவங்க ஏதோ ஒரு கருத்தை சொல்கிறாங்க, ஏதோ ஒரு கோடியோ 2 கோடியோ போட்டு ஒரு படத்தை எடுத்துருக்குறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த படத்துடைய போஸ்டரை பார்த்தீங்கன்னா அவ்வளவு மட்டமாக இருக்குது. 1ஆம் நம்பர் உப்புமா படத்தோட போஸ்டர் மாதிரி இருக்குது. ஒரு போஸ்டரை கூட ஒழுங்காக எடுக்க தெரியாதவங்க, பண்ண தெரியாதவங்க அவ்வளோ பர்ஃபெக்ஷனாக ஒரு படம் எடுத்த ஆளை பற்றி பேசுறது தான் ரொம்ப வேடிக்கையாக இருக்குது.
ஓகே சார், dhanush அவர்கள் 1 கோடி ரூபாய் நன்கொடை கொடுத்துருக்காரு நடிகர் சங்க கட்டட பணிகளுக்காக. நல்ல விஷயம் தான் ஒரு ஆங்கிள் பார்க்கும்போது. பட் கேள்வி என்னன்னா, ஏன் சார் இவ்வளோ தாமதம்? அதாவது ரொம்ப நாட்களாகவே அந்த ஒரு பஞ்சாயத்து போயிட்டு வந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக அடுத்தடுத்த ஸ்டார்ஸ் கொடுத்துட்டு வராங்க. முக்கியமாக சினிமாவில் பேசப்படுறதே வந்து dhanush வர்சஸ் sivakarthikeyan, அந்த ஒரு ஈகோ கிளாஷ், அந்த ஒரு ஃபைட் தான். இன்னைக்கு sivakarthikeyan நமக்கு பின்னாடி வந்தவர், அவரே கொடுத்துட்டாரு, அப்போ கண்டிப்பாக நம்மளும் கொடுத்தாகணும் அப்படிங்கிற ஒரு ஈகோவில் கொடுத்துட்டாரா சார்? இல்லை ஏன் இவ்வளோ தாமதமாக இருக்கு
இல்லை, ஈகோ இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த திட்டத்தை வந்து அநேகமாக பெரிய நடிகர்கள் எல்லாருக்குமே ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க. ஒரு சுற்றறிக்கை மூலமாக, சார் இப்படிலாம் நாங்கள் பண்ண போகிறோம், நீங்கள் தயவுசெய்து எங்களுக்கு வந்து 1 கோடி ரூபா நீங்கள் கொடுங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கோடி ரூபா கொடுங்கன்னு உங்கள் லெட்டர்லாம் அனுப்பிச்சிட்டாங்க. அப்போ எல்லாருக்குமே அது தெரியும், யாரோ கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியும். இப்போ அவங்கவுங்களுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. திடீர்னு எடுத்து 1 கோடியை கொடுத்துட முடியாது இல்லை. இப்போ அவங்க ஆடிட்டர்கிட்ட கேட்கணும், சார் மார்ச் முடியட்டும் சார், இந்த வருஷ கணக்கை நம்ம முடிச்சிருவோம், அடுத்த வருஷ கணக்குலேருந்து இதை கொடுப்போம்னு ஏதாவது சொல்லியிருக்கலாம். ஸோ இப்படி வந்து கொஞ்சம் டிலே ஆகிருக்கலாம். மற்றபடி கொடுத்துட்டார்ல, இப்போ dhanush கொடுத்துட்டாரு. dhanush ஓடு காம்படிட்டிவாக இங்கே யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா simbu தான். simbu கொடுக்கல, vikram கொடுக்கல. பட் sivakarthikeyan வந்து ஒரு 50 லட்ச ரூபா கொடுத்துருக்கிறாரு. ஆனால் இந்த நேற்று வந்த சின்ன நடிகர்கள், பட்ஜெட் வைஸே வந்து ஒரு மிடில் இருக்கிற நடிகர்கள்லாம் கொடுக்க முன் வரும் பொழுது, நாம் போன வீடியோவில் பேசினது தான், ajithும் ரஜினியும் இன்னும் கொடுக்கவில்லையே அப்படிங்கிறது தான்.
சார்? இப்போ என்னோட கேள்வி அதுதான். ஏன்னா இன்னைக்கு வந்து dhanush கொடுத்துட்டாரு, இப்போ அடுத்ததுல நம்ம அந்த simbu அந்த காம்படிட்டர்லாம் விட்டுறலாம். ஏன்னா dhanushக்கே சீனியர் தான் ajith, அவருக்கே சீனியர் தான் ரஜினி. ஸோ dhanush இந்த மாதிரி சின்ன இப்போ அதாவது டயர் 2ல இருக்கிறவங்களே கொடுக்கும் போது டயர் 1ல இருக்கிற அந்த மார்க்கெட் ஹீரோஸோடைய அந்த மார்க்கெட் வேல்யூ உடஞ்சிடாதா சார் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் அவங்க பண்ணாதனால?
இல்லைங்க, அவங்கவுங்க ரசிகர்கள் வந்து இதுக்கு ஒரு உந்துதல் கொடுக்கணும். இப்போ அவங்க வந்து ட்விட்டரில் ரஜினிகிட்டேயோ ajithகிட்டேயோ கேள்வி எழுப்பணும். ஏன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட்டமோடைய திட்டுறதுக்கு வராங்கல்ல. அப்போ tamilcinema நடிகர்களின் உரிமை அது. இப்போ இந்த கட்டடம்ங்கிறது அது ஒரு கௌரவம். ஆரம்பிச்சிட்டாங்க, இன்றைக்கி அதை அவங்க முடிச்சாக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. ஊர் கூடி தேர் இழுத்தா தான் முடியும். இப்போ இல்லைன்னா இன்றைக்கி சூழ்நிலை சரியில்லை. இன்றைக்கி நீங்கள் ஒரு ஒரு ஊருக்கு கலை நிகழ்ச்சின்னு நீங்கள் போனீங்கன்னா ஏன் நான் டிக்கெட்டு கொடுத்து வரணுங்கிற கேள்வி கேட்குறவங்க இன்றைக்கி பல பேர் வந்துட்டாங்க. சோசியல் மீடியாவில் அதை ஒரு இயக்கமாகவே மாற்றுவாங்க. யாரும் போகாதீங்க, அவங்க கோடி கோடியாக சம்பளம் வாங்கிட்டு உங்கள்கிட்ட கையேந்த வராங்க, கொடுக்காதீங்கன்னு ஒரு பெரிய பிரச்சாரம் நடக்கும். அப்போ இதையெல்லாம் மீறி ஒரு இடத்துல போய் கை நீட்டுவதை விட நமக்குள்ளே நாமளே வந்து செங்கற்கள் அடுக்கிக்கலாம் அப்படிங்கிற முடிவு எடுத்து தான் நீங்கள் கொடுங்க நீங்கள் கொடுங்கன்னு வாங்குறாங்க. அப்போ இதில் யாரோ யாரோ கொடுத்துக்கிறாங்க, எனக்கு என்ன அப்படின்னு கண்டுக்காமல் ரெண்டு பேரும் கள்ள மௌனம் சாதிக்கிறாங்க பாருங்க. அவங்க வீட்டில் தான் முதல்ல நிற்கணும். இப்போ இந்த விஷால், கார்த்தி, நாசர்லாம் போகிறாங்கல்ல, கும்பலாக ajith வீட்டில் போய் நில்லுங்க, கொடுங்க சார், நான் கேட்க வேண்டியது எங்கள் உரிமை, கொடுக்க வேண்டியது உங்கள் கடமைன்னு போய் நில்லுங்க. ரஜினி வீட்டில் போய் நில்லுங்க.
அதுக்கு ajith அவர்கள் முதல் அவர் வீட்டில் இருக்கணுமே சார், அவர் தான் வெளியே போயிடுறாரு அடிக்கடி.
ஆ இல்லை இல்லை சொல்கிறேன் நான், ஏன்னா நிஜமாக வெக்கப்பட்டு கொடுக்கணுங்க. அதை ரஜினியே சொல்கிறேன், dhanush கொடுத்துட்டார்ல, நீங்கள் எங்கே போனீங்க? இன்றைக்கி 200 கோடி 250 கோடி வேணும்னு கேட்குறீங்கல்ல, கொடுங்க, உங்கள் சங்கம் தானே அது.
எப்படியோ சார் இவங்க வந்து இப்போ நீ நன்கொடையாக கொடுத்துட்டாங்க. ஆனால் Vijay ரசிகர்கள் வந்து எங்களுக்கு நன்கொடையெல்லாம் வேண்டாம், அப்டேட் கொடுத்தா போதும் அப்படின்னு ரொம்ப நாளாகவே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ படத்தோடைய அப்டேட் அப்படின்னு பார்க்குறதுக்கு இந்த சைடு பார்க்கும்போது இன்னைக்கு வந்து thalapathy Vijay மட்டும் இல்லை, அவர் தலைவர் Vijay அரசியல்லையும் கால் பதிச்சிட்டாரு. ஸோ அந்த ஜூன் 22 Vijay அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு வந்து படத்தோட அப்டேட் எப்படி இருந்தால் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று வரும். கோட் சம்மந்தப்பட்டதோ இல்லை அவரோட அடுத்த திரைப்படம் சம்மந்தப்பட்டதோ அவரோட அரசியல் சம்மந்தப்பட்ட எதனா அப்டேட் நம்ம எதிர்பார்க்கலாமா சார்? ஏன்னா இந்த வருஷம் இப்போ 10th +2 result வேற வந்திருக்கு.
ஆமாம்,
போன வருஷம் நடிகராக இருக்கும் போதே ஒரு பெரிய கிராண்டியாக பண்ணார். இந்த டைம் அந்த மாதிரி சம்பவங்கள் ஏதாவது நடக்க வாய்ப்பு இருக்கா சார்?
நிச்சயமாக அதான் சொல்லியிருக்கிறாரு. மாணவர்கள்லாம் நான் சந்திக்க போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அது அந்த அவருடைய பிறந்த நாளுக்கு சந்திப்பாரான்னு தெரியல, அதுக்கு முன்னாடியே சந்திச்சிருவாருன்னு நான் நினைக்கிறேன். பிறந்த நாள் அன்னைக்கு நிச்சயமாக தமிழ்நாடு முழுக்க இலவச அன்னதானங்கள் அது இதுன்னு நிறையா நடக்கும். நிச்சயமாக அதை ஒரு அவருடைய ரசிகர்கள் மிக பிரம்மாண்டமாக அதை கொண்டாடுவாங்க.
சார் Vijay அவர்களுடைய இந்த அரசியல் ஸ்டாண்ட் அப்படின்னு எடுக்கும்போது படத்தில் ஒவ்வொரு படத்துலையும் தன்னை க்ரூம் பண்ணிட்டு அடுத்தடுத்தது வந்துகிட்டே இருக்காரு. பட் அரசியலில் வந்து அப்டேட்டும் கொடுக்கறது இல்லை, மீன்ஸ் ரொம்ப சைலண்டாகவே இருக்காங்க. கட்சி ஸ்டார்ட் பண்ணிட்டு இன்னும் ஒரு 2 வருஷத்தில் வந்து அடுத்த சட்டமன்ற தொகுதி அந்த எலெக்ஷனும் வந்துடும். ஸோ அடுத்த ஒரு இது மாநாடு, இதுக்கு தகுந்த மாதிரி நிறைய நியூஸ் எல்லாம் பரவிட்டு இருக்கே சார். மாநாடு அங்கே நடக்க போகுது, இங்கே நடக்க போகுது அப்படின்னு அந்த விஷயங்கள்லாம் எந்த அளவுக்கு உண்மை சார்?
நிச்சயமாக நடக்குங்க. ஆக்சுவலாக அவர் ஆரம்பத்திலே அவருடைய மாவட்ட நிர்வாகிகளோட ஒரு சந்திப்பு நடத்தும் பொழுது, இந்த கோட்டு படத்தை ரிலீஸ் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், படத்தை ரிலீஸ் பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் முழு வேகத்தோட அரசியல் தான் அப்படின்னு சொல்லியிருந்தார் அவர். இப்போ அதுக்கப்புறம் ஒரு படத்தை அவர் கமிட் பண்ணிட்டார். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஷூட்டிங் போகிறது, ஒரு இன்னொரு பக்கம் அரசியல் வேலைகளை பார்க்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சாதாரண விஷயந்தான். நிச்சயமாக கோட் ரிலீஸுக்கு பிறகு அதிரடியாக களத்தில் இறங்குவார். மற்றவர்கள் எதிர்பார்க்குற மாதிரி திருச்சியிலையோ மதுரையிலையோ ஒரு மிகப்பெரிய மாநாடு நடக்கும். அதற்கப்புறம் குட்டி குட்டி மாநாடுகள் நிறைய மாவட்டங்களில் நடக்க போகுது. ஒரு மிகப்பெரிய திட்டத்தோடு அவர் இருக்கார், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை.
Vijay அவர்கள் வந்து சினிமாவில் கோட் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். அரசியலும் கோட் தானா அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் தான் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
நேர்காணலுடைய தொடக்கத்திலே வந்து சுசித்ரா அவங்களுக்கு கொடுத்த அந்த நேர்காணல் வச்சு தான் நம்ம வந்து கேள்வி ஸ்டார்ட் பண்ணோம். அதோட இப்போ நேர்காணல் முடியும் போதும் அதுலேருந்து ஒரு சின்ன ஒரு கேள்வி. அந்த நேர்காணலில் வந்து சுசித்ரா வந்து நடிகர் மீது குற்றம் மட்டும் சாத்தல, ஒரு பத்திரிகையாளர் மீது ஆவேசப்பட்டு வெட்டுற அளவுக்கு போயிடுவேன் அப்படிங்கிற ஒரு கோபத்தை வந்து ஆதங்கப்பட்டு சொல்லியிருக்காங்களே சார், அது எப்படி பார்க்குறீங்க?
அவங்க பத்திரிகையாளர்னு சொல்லவே இல்லை, அவர் பத்திரிகையாளரும் இல்லை அவர். அதனால் நீங்கள் வந்து சுசித்ரா சொன்னது ரொம்ப ஆத்திரப்பட்டு சில வார்த்தைகளை விட்டுருக்காங்க. பட் அது அது அந்த ஆத்திரத்திற்கு பின்னால் இருக்கிற வருத்தத்தையும் மன வலியையும் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. மற்றபடி வந்து அவங்களே சொல்லிட்டாங்க அந்த இன்டர்வியூவில் அவர் யாருன்னு. அதனால் நீங்கள் பத்திரிகையாளர்கள்னு கேட்டதை முதல்ல வந்து நான் ஆட்சேபிக்கிறேன். அப்புறம் அவங்க சாபம் அந்த அந்த இன்டர்வியூவில் வந்து நிறைய சாபம் கொடுக்குறாங்க. அந்த சாபம் எந்த அளவுக்கு பலிக்குதுன்னு பார்ப்போம்.
அவங்க பரம்பரைக்கே கொடுக்குறாங்களே சார், டோட்டலாக மொத்தமாகவே.
<laughs> பார்ப்போம்.